சர்வம் சிவமயம் அப்படிங்கிற கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு சன்னியாசி இருந்தார். அவர் ரொம்ப எப்போ பார்த்தாலும் சிவ சிவா சிவ சிவன் தான் சொல்லுவார். பேசவே மாட்டார். யார்கிட்டையும் என்ன பேசினாலும் பதில் சொன்னாலும் சிவ சிவா தான் பதில் சொல்லுவார். எல்லோரும் பேசி பார்ப்பாங்க. ஆனாலும் அவர் பதில் வந்து சிவ சிவா தான் சொல்லுவார். பசிச்சுனாலும் யார் வீட்டு முன்னால் நின்று சிவ சிவா அப்படிம்பார். அவங்க சாப்பாடு போட்டால் சிவ சிவா சொல்லிட்டே போயிடுவார். அவருக்கு எதாவது வேணும்னா ஏதோ கடை வாசலில் நின்று அந்த பொருளை காட்டி சிவ சிவா அப்படிம்பார். உடனே அவங்க கொடுப்பாங்க. அவங்களுக்கு சிவ சிவன்னு சொல்லிட்டு போவார். இது அப்படி அவர் அதனால் அவரை சிவ சிவ சாமியார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க அந்த ஊரில். அந்த ஊரில் ஒரு நாலஞ்சு பசங்களுக்கு இவர் என்னடா இன்னும் நல்லா பேசுகிறாரு, ஆனால் சிவ சிவாங்கிறதால வேறு வார்த்தை பேச மாட்டேங்கிறாரு, இவர் எப்படியாவது பேச வைக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, இவர்கிட்ட வம்பு இழுப்பாங்க. யோ உன் பேர் என்ன ஐயா அப்படிம்பாங்க. இவர் சிவ சிவாம்பார். உங்கள் எந்த ஊர் ஐயாம்பாங்க. சிவ சிவா அப்படிம்பாரு. என்ன ஐயா நாங்கள் என்ன கேட்டாலும் சிவ சிவாங்கிற, உனக்கு பேச தெரியாதா? சிவ சிவா அப்படிம்பாரு. ஒன்று வே உடனே அவங்க என்னடா இது இப்படி மனுஷன் என்ன சொன்னாலும் பேச மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏ நான் பேச வைக்கிறேன்டா அடுத்து அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும். சண்டை வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிப்பானுங்க, அடிச்சுக்குவானுங்க. அடிச்சுக்கிட்டு அடித்ததில் ஒருத்தன் விளையாட்டு சண்டை வனியாக போய் அடி ரொம்ப பலமாக போய் ஒருத்தனை பிடிச்சி ஒருத்தன் தள்ளி ஒருத்தன் அடிபட்டு மண்டையிலேருந்து ரத்தம் ஆரம்பிச்சிடும். உடனே ஊரெல்லாம் கூடி பஞ்சாயத்து போடுவாங்க. யார் முதல்ல அடித்தது, யார் ஏன் அடித்தாங்கிறப்போ அவங்க சொல்லுவான், என்ன எங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை, அது எப்போ நான் அடிச்சு அவன் அவன் தான் என்ன அடித்தான்னு இவன் சொல்கிறான். இவன் இல்லை இல்லை அவன் தான் என்ன அடித்தான்னு சொல்லக்குள்ள யார் யார் சாட்சிங்கிறப்போ அந்த ரெண்டு பையங்களும் என்ன சொல்கிறானுங்க, இந்த சிவசிவ சாமியார் தான் சாட்சி, அவர் தான் சொல்லணும் அப்படின்னோடனே எல்லோரும் கூடி பஞ்சாயத்து போட்டு, ஐயா யார் ஐயா முதல்ல அடித்தா, நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு. எல்லோரும் என்ன ஐயா நீங்கள் சொன்னால் தானே நாங்கள் தீர்ப்பு சொல்ல முடியும், யார் முதல்ல அடித்து யார் யார் அடித்தான்னு சொல்லுங்க அப்படின்னு. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ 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 சிவா அப்படின்னு மூணு தடவை சொல்லி முடிப்பார். என்ன யாரு இது, அது சிவ சிவா, இது சிவ சிவா, அது இது சிவ சிவா அப்படின்னு சொல்லி திரும்பி அப்படி சொல்லுவார். அப்போ அவங்களுக்கு எப்பவும் புரியல. உடனே அங்கே உள்ள ஒரு வயசான பெரியவர் என்னையா சொல்கிறார் இந்த சாமியார், ஒன்றுமே புரியலைங்கிறப்ப அவர் ஒன்று அவர் கொஞ்சம் அந்த வயசான அனுபவம் உள்ளவர். அது ஒன்றும் இல்லை, அந்த சிவன் இந்த சிவத்தை அடிச்சுது, இந்த சிவன் அந்த சிவத்தை அடிச்சுது, ரெண்டு சிவம் மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்கிறத சிவ சிவ அது சிவ, சிவ சிவ இது சிவ, சிவ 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 அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படின்னா உடனே மக்களுக்கெல்லாம் இப் இந்த நிலையிலையும் கூட அவர் தன்னுடைய அந்த சிவ இதை விடாமல் நாமத்தை விடாமல் சொல்கிறாருன்னு அவருக்கு உற்சாகமாக இது பண்ணும்போது அவரும் சிவ சிவா சிவ சிவன்னு சொல்லிவிட்டு அப்படியே போயிடுவார். அதுதான் சிவ சிவ சாமியாருடைய குணம். எந்த சண்டையோ எந்த பிரச்சனையோ அது எந்த காரியம் வந்தாலும் அவர் சிவங்கிற வார்த்தையை தவிர மறு வார்த்தை பேசாமலே தன் வாழ்நாளை கழிச்சாருங்கிறது ஒரு ஒரு ஊரில் உள்ள சிறப்பு.